ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை போர் மே மூன்று முதல் திரையரங்குகளில்.
இப்படி ஆகும்னு நினைக்கல. உடைந்தே போனார் நிர்மலா தேவி. நீதிமன்ற வளாகத்தில் நடந்தது என்ன? Nakkheeran spot report. இரண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் ஐந்தாம் தேதி முதன் முதலில் நிர்மலா தேவியை தொடர்பு கொண்டு கல்லூரி மாணவிகளிடம் ஏன் இப்படி பேசினீர்கள் என்று கேட்டபோது, நான் மாணவிகளிடம் பேசிய ஆடியோ உங்க Nakkheeranுக்கு எப்படி வந்துச்சு? அந்த ஆடியோவை தந்தவர்கள் எதுவும் சொன்னார்களா? நான் ஏற்கனவே ஃபோனில் பேசி ஏதேதோ பிரச்சனைகள் ஆயிடுச்சு, இது குறித்து ஃபோனில் பேச வேண்டாமே, நேரில் பேசலாமே என்று பதற்றத்துடன் பேசினார். அதன் பிறகு செய்தி சம்பந்தமாக அவரிடமிருந்து விளக்கம் பெறுவதற்காக பல தடவை கைபேசி மூலம் பேசியிருக்கிறோம். சில நேரங்களில் நிர்மலா தேவி தனது சொந்த வருத்தங்களை நம்மிடம் பதிவு செய்திருக்கிறார். உண்மையிலேயே நான் யார், எப்படிப்பட்டவள், என்னுடைய இன்னொரு பக்கம் பலருக்கும் தெரியாது என்று மனம் திறந்திருக்கிறார். அப்போது தனக்கிருந்த சுற்றுச்சூழல் ஆர்வத்தையும் தாவரங்கள் மரங்கள் குறித்த அக்கறையையும் வெளிப்படுத்தியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி குற்றவாளி என தீர்ப்பு அறிவிப்பதற்கு முன் பார்வையாளர் பகுதியில் அமர்ந்திருந்த நிர்மலா தேவியிடம் பேச்சு கொடுத்தோம். பழைய நினைவையும் பேச்சையும் அறவே மறந்திருந்த அவர் மிகவும் சன்னமான குரலில், மாணவிகள் கிட்ட போன்ல பேசினது இந்த அளவுக்கு சீரியஸா ஆகும்னு நான் நினைச்சே பார்க்கல. அந்த பேச்சுக்காக இந்த நேரம் வரைக்கும் நான் கோர்ட்டுக்கு வந்து போறது, ஜெயிலுக்குள்ள இருந்ததுன்னு எல்லாமே நடந்துருச்சு. இந்த சட்ட நடவடிக்கைகளை எல்லாம் அறியாதவளா அப்ப நான் இருந்திருக்கேன் என்று உடைந்து போய் பேசியவரிடம் உடல் நலம் குறித்து விசாரித்தோம். எனக்கு இருக்கிற உளவியல் பாதிப்பு முற்றிலுமா இன்னும் சரியாகல என்று சொன்னபோது நிர்மலா தேவி வகையரா என்று சத்தமாக அழைப்பு வர விறுவிறுவென்று உள்ளே சென்று விட்டார். இவ்வழக்கில் இரண்டாம் மற்றும் மூன்றாம் எதிரிகளான உதவி பேராசிரியர் முருகனுக்கும் ஆராய்ச்சி மாணவர் கருப்புசாமிக்கும் விடுதலையை அறிவித்ததோடு நிர்மலா தேவி குற்றவாளி என்பதை ஸ்ரீவில்லிபுத்தூர் மகிழா விரைவு நீதிமன்றத்தின் நீதிபதி பகவதி அம்மாள் உறுதி செய்துவிட்டு கூண்டில போய் நில்லுங்க என்று உத்தரவிட நடை தளர்ந்தது. சோகம் அப்பிய முகத்துடன் கூண்டில் ஏறி நின்றார் நிர்மலா தேவி. அப்போது ஒரு இளம் வழக்கறிஞர் ஒருவர் என்ன படித்திருந்தால் என்ன, எவ்வளவு பெரிய பொறுப்பில் இருந்தால் என்ன, தெரிந்தே தவறிழைத்தால் சட்டத்தின் பார்வையில் அது குற்றமென்றால் தண்டனையில் இருந்து தப்பவே முடியாது என்று நம் காதில் விழுமளவுக்கு கமெண்ட் அடித்தார்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.